Looking to level up your skills? You are in the right place. Welcome to Golden Academy, a government authorized and ISO certified institute. The best in skill development for beginners, professionals, and job seekers. Let's dive into today's expert trainer session.
Hi hello friends, இன்னைக்கு Tally Prime tutorial class 1 தான் பார்க்க போகிறோம். Class 1ல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்கௌண்டிங்ஸ்னால் என்ன, Tally Primeனா என்ன, அந்த Tally Primeல எப்படி வந்து நம்ம கம்பெனி கிரியேட் பண்ண போகிறோம், இதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ அக்கௌண்டிங்னா என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன். அந்த பிஸ்னஸுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு எனக்கு ஐடியா வந்துருச்சு. அந்த பிஸ்னஸுக்கு நான் ஃபஸ்ட் எடுத்தோடனே என்ன பண்ணணும்? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஓகேவா? அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். ஓகே, நான் இப்போ இந்த பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன், எனக்கு இந்த ப்ராடக்ட் வேணும், அதனால அதை நான் என்ன பண்ண போகிறேன்? பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். அப்போ நான் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்லேருந்து எடுத்து நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். ஓகேவா? இந்த அமௌண்ட்டுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அந்த பர்ச்சேஸ் பண்ண அந்த ப்ராடக்டை வந்து மறுபடியும் நான் சேல்ஸ் பண்ணுறேன். அந்த சேல்ஸ் பண்ணுறது எந்த அமௌண்ட்டுக்கு நான் சேல்ஸ் பண்ணுறேன், இப்போ இந்த பிஸ்னஸில் எனக்கு ப்ராஃபிட் ஆகுதா இல்லை லாஸ் ஆகுதா, இதெல்லாம் நம்ம வந்து ப்ராப்பராக என்ட்ரி போடுறது தான் என்ன சொல்கிறதுனா அக்கௌண்டிங் அப்படின்னு சொல்கிறது. ஓகேவா? அக்கௌண்ட்ஸ்னா என்னன்னு இப்போ கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதே வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி கம்பெனிலலாம் அக்கௌண்டிங்ஸ் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க? 90% மோஸ்ட் ப்ராபபிளி வந்து மேனுவலாக தான் வந்து நம்ம வந்து அக்கௌண்ட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணியிருப்போம். எப்படி? ஒரு நோட் எடுப்போம், நோட் போட்டுப்போம், அதில் டேட் போட்டு இந்த டேட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், இந்த டேட்டில் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கோம், இதனால நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் ஆயிருக்கு, இதனால எவ்வளோ வந்து லாஸ் ஆயிருக்கு, இப்படி தான் வந்து நம்ம என்ட்ரி போட்டு வருவோம் நம்ம மேனுவலாக. ஓகேவா? இப்போ நம்ம மேனுவலாக போடுறதுனால நம்ம என்னென்ன ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னா, manual error, record maintaining and time duration. ஓகேவா? இந்த ப்ராப்ளத்துக்கெலாம் என்ன சொல்யூஷன் இருக்குது? சொல்யூஷன் என்னன்னா, ஒரு powerful tool and efficient tool தான் என்னன்னு சொல்கிறோம்னா Tally Prime software. ஓகேவா? அக்கௌண்ட்ஸ்னா என்னன்னு பார்த்தாச்சு, அதில் என்னென்ன ப்ராப்ளம் வரும், அதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்குது, இது வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ டேலினா என்னன்னு பார்க்கலாம். டேலிங்கிறது ஒன்றும் இல்லை, பிஸ்னஸ் அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர் தான் வந்து டேலி. இந்த டேலி வந்து வச்சு என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அதில் நான் சேல்ஸ் வந்து என்ட்ரி போடணும், பர்ச்சேஸ் என்ட்ரி போடணும், ஜிஎஸ்டி டேக்ஸ் கட்டியிருக்கேன், அப்போ ஜிஎஸ்டி வந்து என்ட்ரி போடணும், சேலரி கொடுத்துருக்கேன், இப்போ பேரோல் போடணும், பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி கொண்டுட்டு வந்து வைக்கிறது தான் டேலி. ஓகேவா? இது வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ்லேருந்து ஸ்மால் பிஸ்னஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து டேலி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்து யாரெல்லாம் Tally கற்றுக்கலாம் அப்படின்னா, இப்போ 12th முடித்தவங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஜாப் தேடிட்டு இருக்கிறவங்க, அக்கௌண்டன்ட், அப்புறம் நீங்கள் வந்து ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் வச்சுருக்கீங்க, உங்கள் கணக்கு வழக்கை நீங்களே பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் மோஸ்ட் லேர்ன் டூல் தான் வந்து Tally. இதை நீங்கள் வந்து படிக்கலாம் தாராளமாக. Next, how to create new company in Tally. நம்ம வந்து டேலியில் எப்படி வந்து ஒரு நியூ கம்பெனி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ என்னோட விண்டோவில் நான் வந்து Tally Prime வந்து ஷார்ட்கட்டில் வச்சுருக்கேன். அதனால எனக்கு விண்டோஸில் வந்து டிஸ்பிளே ஆகுது. உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகலை அப்படின்னா ஸ்டார்ட் மெனுக்கு போயிட்டு டேலின்னு என்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சாஃப்ட்வேர் ஆப் வந்து வியூ ஆகும். அதை நீங்கள் உடனே என்ன பண்ணணும்னா ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா நமக்கு என்ன ஆகும்னா Tally வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ Tally open ஆனோன்னு ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன ஸ்க்ரீன் தெரியும் அப்படின்னா ஒரு லைசன்ஸ்ன்னு போட்டு ஒரு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து கண்டினியூ இன் எஜுகேஷ்னல் மோடு அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே என்ன ஸ்க்ரீன் வரும் அப்படின்னா கேட்வே ஆஃப் Tally அப்படிங்கிற ஒரு ஸ்க்ரீன் வந்து வரும். ஓகேவா? இதில் போயிட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கம்பெனி வந்து கிரியேட் பண்ண முடியும். இப்போ இங்கே கேட்வே ஆஃப் டேலியில் மாஸ்டர் அப்படிங்கிற ஒன்று இருக்குது, அதுலேயும் கிரியேட் இருக்குது. அந்த கிரியேட்லேயும் நம்ம போய் நியூ கம்பெனி வந்து ஓப்பன் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா டாப் மெனுவில் கே கம்பெனி அப்படின்னு இருக்குது பாருங்க, அதை ஜஸ்ட் ஒன் லெஃப்ட் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கிரியேட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணியும் நம்ம என்ன பண்ண முடியும்னா கம்பெனியோட இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம வந்து ஃபில் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ இந்த கம்பெனி கிரியேட் பண்ணுறதுக்கு ஷார்ட்கட் கீ என்ன அப்படின்னா Alt+K. Alt+K கொடுத்தீங்கனாலும் இந்த கிரியேட்டுங்கிற ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அதை கிரியேட்டை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு கம்பெனியோட என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கொடுக்கலாம். ஓகேவா? இல்லை அப்படின்னா இன்னொரு ஷார்ட்கட் என்னன்னா ஜஸ்ட் F3 மட்டும் கிளிக் பண்ணணும். ஓகேவா? F3 மட்டும் கிளிக் பண்ணோன்னே என்ன ஆகும்னா ஒரு 4 ஆப்ஷன் கேட்கும். Create company, alter company, select company, shut company. இப்போ வந்து நீங்கள் கிரியேட் பண்ண போறீங்களா, இல்லை நீங்கள் வச்சிருக்க கம்பெனி ஆல்ரெடி வச்சிருக்க கம்பெனியை சேஞ்ச் பண்ண போறீங்களா நேம் அப்படிங்கிற மாதிரி, இல்லைனா எந்த கம்பெனியை செலக்ட் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும். ஷட் கம்பெனி அப்படின்னா எந்த கம்பெனி நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கேட்கும். இதில் போய் நம்ம என்ன பண்ணலாம்னா கிரியேட் கம்பெனின்னு கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து நியூ கம்பெனி ஓப்பன் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். ஓகேவா? இப்போ நான் வந்து Alt K கொடுத்துக்கிறேன். Alt K கொடுத்து நான் இப்போ வந்து ஒரு கம்பெனி கிரியேட் பண்ணுறதுக்கு போகிறேன். ஓகேவா? இப்போ எனக்கு Alt K கொடுத்தோன்னே என்ன ஓப்பன் ஆயிருக்குன்னா இந்த கிரியேட் பாக்ஸ் ஓப்பன் ஆயிருச்சு. அதில் கிரியேட் இருக்குது, ஆல்டர் இருக்குது, சேஞ்ச் இருக்குது. இப்போ எல்லாத்துலேயுமே இப்போ நான் போய் பார்த்தேன்ல F3 அதை ஓப்பன் பண்ணாலும் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் வரும். Alt+K அப்படின்னு கொடுத்தாலும் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே வருது. ஓகேவா? இப்போ நான் இதில் வந்து கிரியேட் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் அதை கிளிக் பண்ணோன்னே எனக்கு வந்து நியூ கம்பெனிக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குது. ஓகேவா? நான் இதில் வந்து இப்போ கம்பெனி நேம் கொடுக்குறேன், நித்து கம்ப்யூட்டர் சென்டர்.
நித்து கம்ப்யூட்டர் சென்டர்னு கொடுத்துட்டேன். ஓகேவா? இப்போ நான் ஒரு கம்பெனி நேம் கொடுத்த உடனே ஜஸ்ட் என்டர் பண்ணோன்னே மெயிலிங் நேமும் நமக்கு என்னவா வருதுன்னா நித்து கம்ப்யூட்டர் சென்டர்னு அதுவே வந்துடும். ஓகேவா? இதுக்கப்புறம் நான் அட்ரஸ் கொடுக்க போகிறேன். ஓகேவா? அட்ரஸ் வந்து என்ன அட்ரஸோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் ஜஸ்ட்டு RTS Plaza தாஞ்சூர்னு கொடுத்துட்டேன். ஓகேவா? இப்போ எனக்கு இதோட இந்த அட்ரஸ் போதும் அப்படின்னா அடுத்தது கிளிக் பண்ணால் நியூவாக வந்து வேறு ஏதாவது கொடுக்குறீங்களான்னு கேட்கும். வேறு எந்த டீட்டெயில்ஸும் கொடுக்கலன்னா அடுத்தது மறுபடியும் ஒரு என்டரை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டேட் கேட்கும். இப்போ ஸ்டேட் வந்து எனக்கு வந்து தமிழ்நாடுங்கிறதுனால நான் இங்கே டீன்னு மட்டும் ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா இந்த சைடில் பாருங்கள், டீயில் என்னென்ன ஸ்டேட் இருக்கோ அது எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் உங்களுக்கு எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை வந்து ஜஸ்ட் டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு அது வந்து இங்கே ஸ்டேட் என்ட்ரி ஆயிரும். இப்போ நான் தமிழ்நாடுன்னு கொடுத்தோன்னா கண்ட்ரி இந்தியான்னு அதுவே எடுத்துருச்சு. அடுத்தது பின்கோடு என்ன கொடுக்கணுமோ கொடுத்துக்கலாம். ஓகேவா? பின்கோடுக்கு அப்புறம் டெலிஃபோன் நம்பர் கேட்கும், mail, mobile number, fax, email, website இது எல்லாமே கேட்கும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது எங்கே போகும் அப்படின்னா ஃபினான்ஷியல் இயர் பிகினிங் ஃப்ரம் அப்படிங்கிறதுக்கு போகும். ஓகேவா? இப்போ வந்து எந்த டேட்டில் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா 1 ஏப்ரல் 2025 இப்போ உள்ள டேட் இந்த வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஏன் இப்போ வந்து ஏப்ரல் மந்த்ல தான் வந்து எப்போதுமே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நம்ம ஃபினான்ஷியல் இயர் வந்து எப்போதுமே ஏப்ரலில் ஸ்டார்ட் ஆகி மார்ச் 31ஓட ஃபினிஷ் ஆகும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏப்ரலில் வந்து ஸ்டார்ட் ஆகும் ஃபினான்ஷியல் இயர். எப்போ முடியும் அப்படின்னா மார்ச் 31ஓட முடியும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே ஏப்ரல் 1ன்னு கொடுத்துக்கிறோம். ஓகேவா? இதே வந்து இப்போ நான் வந்து இந்த இயருக்கு 25க்கு போடுறேன். இதே நீங்கள் 20க்கு போடணும்னாலும் நீங்கள் வந்து 20 அப்படின்னு நீங்கள் சேஞ்ச் பண்ணி போட முடியும். ஓகேவா? இப்போ நான் இது ரெண்டும் ஓகே என்டர் கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் கரன்சி கேட்குது. கரன்சி சிம்பிள் வந்து நான் தமிழ்நாடுன்னு கொடுத்துருக்கறதுனால அந்த சிம்பிள் இருக்கு. ஃபார்மல் நேம் INR அப்படின்னு கொடுத்தாச்சு. ஓகேவா? இப்போ இதுக்கு மேலே பைசா எந்த ஒரு இதுவுமே வந்து எனக்கு விசிபிள் ஆகலை. ஸோ இது எல்லாமே எனக்கு விசிபிள் ஆகணும் அப்படின்னா நான் ப்ரெஸ் பண்ணுறேன். எதனா F12 வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். பண்ணோன்னா எனக்கு கான்ஃபிகரேஷன் ஓப்பன் ஆகுது. இப்போ நான் என்ன கொடுத்துருக்கேன்னா ப்ரொவைட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் மட்டும்தான் கொடுத்து எஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கு. இதில் இருக்க நான் இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து எஸ் கொடுத்து செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு மோர் டீட்டெயில்ஸ் அங்கே வந்து டிஸ்பிளே ஆகும். ஓகேவா? இப்போ நான் இங்கே எஸ் கொடுத்து எஸ் கொடுத்து என்டர் பண்ணிட்டு கொடுத்தோன்னே இங்கே என்ன வருது பாருங்க, செக்யூரிட்டியில் செட் டேலி இதில் வந்து நீங்கள் என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு பார்க்கணும். ஓகேவா?
இதில் எஸ் கொடுப்பீங்களா? நம்ம மோஸ்ட் ப்ராபப்ளி நம்ம என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா இங்கே வந்து நம்ம எஸ் கொடுக்க மாட்டோம். ஓகேவா? ஜஸ்ட் என்டர் பண்ணி என்டர் பண்ணி கொண்டு போகிறதுனால தான் அதை இன்ஆக்டிவ் பண்ணி வைக்கிறது. ஓகேவா? Word representing amount after decimal அப்படின்னா பைசால கொடுக்குறோம். இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் என்டர் பண்ணிட்டு வரணும். என்டர் பண்ணிட்டு வந்தோடனே என்ன ஆகும் அப்படின்னா அக்செப்ட் கேட்கும். அக்செப்டில் போயிட்டு நம்ம எஸ் அப்படின்னு கொடுத்து என்டரும் கொடுக்கலாம், இல்லை ஒய் அப்படின்னு கொடுத்து ப்ரெஸ் பண்ணிங்கனாலும் என்டர் ஆயிரும். ஓகேவா? இப்போ நான் வந்து அக்செப்ட் கொடுத்து ஒய்யை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டேன். எனக்கு வந்து கம்பெனி வந்து கிரியேட் ஆயிருச்சு. இப்போ எனக்கு கம்பெனி நேம் இங்கே மேலே கொடுத்துருக்கு, நித்து கம்ப்யூட்டர் சென்டர் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஓகேவா? எனக்கு இப்போ வந்து ஃபீச்சர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எனக்கு இன்னும் மோர் ஃபியூச்சர்ஸ் தெரியணும் அப்படின்னா இங்கே ஷோ மோர் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு இருக்குது பாருங்க, அந்த இடத்துல நோன்னு இருக்குது. அதை நம்ம சேஞ்ச் பண்ணணும். எஸ் அப்படின்னு சேஞ்ச் பண்ணி என்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னும் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். ஓகேவா? இதில் நமக்கு எதெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்து சூஸ் பண்ணி எஸ் கொடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நான் ஒரு கம்பெனி மட்டும்தான் கிரியேட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால நான் எதுக்குமே இப்போ எஸ் கொடுக்கல. ஓகேவா? எல்லாத்துக்கும் நோ கொடுத்து என்டர் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் கிளாஸில் வரும்போது எந்தெந்த சம்முக்கு ஏற்ற மாதிரி ஜிஎஸ்டி வந்து ஆக்டிவ் பண்ணணுமா இல்லை பேரோல் ஆக்டிவேட் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்து நம்ம வந்து அப்போ வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே எனபிள் பண்ணி வச்சிருக்கு. கிளியரா? இப்போ நான் எல்லாத்துக்கும் நோ கொடுத்து என்டர் பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் இது எல்லாத்தையும் ஓகேவா அப்படின்னு கேட்குது. இதுக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஜஸ்ட் என்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து நித்து கம்ப்யூட்டர் சென்டர் அப்படின்னு இங்கே ஒரு கம்பெனி, நியூ கம்பெனி நமக்கு கிரியேட் ஆயிருச்சு. ஓகேவா?
இது வரைக்கும் நியூவாக எப்படி வந்து ஒரு கம்பெனி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்தாச்சு. ஓகேவா? இந்த வீடியோவில் இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்னு ஜஸ்ட் ஒரு ரீகால் பண்ணிக்கலாம். டேலியோட Introduction பார்த்தாச்சு. அடுத்தது அக்கௌண்ட்ஸ்னால் என்னன்னு பார்த்தாச்சு. டேலினா என்னன்னு பார்த்தாச்சு. ஒரு கம்பெனி அப்படின்னா அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தாச்சு. அதில் நம்ம என்னென்ன ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. ஓகேவா? அடுத்தது நியூவாக ஒரு கம்பெனி எப்படி க்ரியேட் பண்ணுறதுங்கிறதும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து இதை விட பெஸ்ட் பவர்ஃபுல் டாபிக் தான் நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். That is ledger creation. ஓகேவா? லெஜர்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். லெஜருங்கிறது பிஸ்னஸில் ஒரு ஃபினான்சியல் பேக் போனவோ இருக்கிறது தான் என்னன்னு சொல்றதுன்னா லெஜர்னு சொல்லுவோம். அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா அசட்ஸ், லயபிலிட்டிஸ், இன்கம், எக்ஸ்பென்ஸ், இது எல்லாத்தையும் ட்ராக் பண்ணுறது தான் என்னன்னு சொல்றாங்கன்னா லெஜர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அது எப்படி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து லெஜர் வந்து எப்படி கிரியேட் பண்ணுறது, அதுக்கு என்ன அண்டரில் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். ஓகேவா? வித் எக்ஸாம்பிளோட நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? அடுத்த வீடியோ லெஜர் கிரியேஷனில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய், thank you.